Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருங்கைக்கீரை தான் உருவிட்டுருக்கோம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா டீலாம் போட்டு குடிச்சிட்டு சரி சாப்பாடு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடை வேலை அதிகமாக இருக்கிறனால ரொம்ப டயர்டாக இருக்குது. ரொம்பவும் உடம்பு நல்லா இல்லை அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம கடைக்கும் குக் பண்ணுறோம், வீட்டையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேலை அதிகமாக இருக்குது. எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஒரு ஹோட்டல் வச்சு ரன் பண்ணுறதுங்கிறது வந்து சின்ன விஷயம்லாம் கிடையாது, கஷ்டமான ஒரு விஷயந்தான். அதில் நம்ம ஃபேமிலியையும் பார்த்துக்கணும், கடையும் பார்த்துக்கணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ வந்து முருங்கைக்கீரை வந்து உருவிட்டுருக்கேன். வீட்டுக்கு தான் சமைக்க போகிறேன். முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சுட்டு, இல்லைன்னா முருங்கைக்கீரை போட்டு குழம்பு வச்சுட்டு, அது எப்படின்னு தெரில, பிளானிங் எப்படின்னு தெரில. கீரை வந்து உருவிட்டுருக்கேன். சீக்கிரமாக டக்கு புக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே நம்ம வந்து சமையல் செஞ்சு முடிக்கணும். சமையல் செஞ்சு முடித்தாதான் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கடை வேலை ஸ்டார்ட் ஆகணும், ஸ்டார்ட் பண்ணணும் நம்ம. அதனால் வந்து முருங்கைக்கீரை நான் உருவிட்டுருக்கேன். துணி துவைக்கிறது, அதுக்கப்புறம் பாத்திரம் தேய்க்கணும், வீடு க்ளீன் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த வீடு வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷிஃப்ட் பண்ணி கொடுக்கணுங்க. நான் இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா வீடுங்களே கிடையாது, வீடே இல்லை அப்படி தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப புரோக்கர்ஸ் தாங்க. இங்கே புரோக்கரு தான். இங்கே டூலெட் போர்டு கூட இப்போல்லாம் போடுறதில்ல. எல்லாமே எல்லா வீடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா புரோக்கரோட கண்ட்ரோலில் தாங்க. அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது தான் ரெண்ட்டு. அதாவது ஹவுஸ் ஓனர் ஃபிக்ஸ் பண்ணுறதை விட புரோக்கர் ஃபிக்ஸ் பண்ணுறது தாங்க ரெண்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கமிஷன் அதிகமாக போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த புரோக்கர்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, இப்போ ஒரு சிங்கிள் பிஹெச்கே வந்து ஒரு 8,000 இருக்குன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000 ருபீஸ் ரெண்ட்டு அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இதே வந்து டபுள் பிஹெச்கேன்னா வந்து பார்த்திங்கன்னா 15,000. அதாவது ஹவுஸ் ஓனர்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது. ஹவுஸ் ரெண்ட் வந்து ஹவுஸ் ஓனர்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது. புரோக்கர் சொல்லிடுவார் ஹவுஸ் ஓனர்கிட்ட, உங்களுக்கு பாருங்கள் நீங்கள் 8,000 ரூபாய் கேட்குறீங்களா, நான் 10,000 ரூபாய்க்கு நான் வந்து ஆள் கொண்டு வந்து விடுறேன் வாடகைக்கு, நீங்கள் டூலெட் போர்டெலாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் ஹவுஸ் ஓனருக்கு என்ன வேணும், 2,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்குதே அப்படி தான் பார்ப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வீடு கிடைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. வீடுங்களே இல்லை. எப்படி நான் ஷிஃப்ட் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. நானும் வந்து ஒரு 2 மந்த்தாக வீடு பார்த்துட்டு தான் இருக்கேன், கிடைக்கல. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடையும் நமக்கு கடை பக்கத்துலேயே கிடைக்கணும் அப்படிங்கிறது. சரி பார்ப்போம் எப்படி கிடைக்குதோ. 1 மந்த் டைம் இருக்குது இன்னும். அதுக்குள்ளே நம்ம வந்து காலி பண்ணி கொடுக்கணும் இந்த வீட்டை. அதுக்குள்ளே நமக்கு வீடு கிடைக்கதான்னு பார்ப்போம்.
என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. ரொம்ப நானும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். அதே போல் வெயிலும் அதிகமாக இருக்குங்க. ரொம்ப வெயில் அதிகம். வெளியில் போய் நம்ம வீடு தேடலாம், நம்மளே போய் பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து வீடு பார்க்கும்போது நான் தான் வீடு பார்ப்பேன். புரோக்கர் கட்ட நான் எப்போதுமே வீடு பார்க்க விட மாட்டேன். ஏன்னா புரோக்கர் கட்ட வீடு பார்த்தோன்னா பாலுங்கிணத்துல கொண்டு போய் நம்மளை தள்ளுற மாதிரி தான். ஒரு வீடு வந்து ஒரு 4-5 இயர்ஸ் பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா நான் அப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆஃபீஸ்க்கு போகிறதுனால என்னால் வந்து வீடு பார்க்க முடியாத சுச்சுவேஷன். அப்போ வந்து ஒரு புரோக்கர் மூலியமாக நாங்கள் ஒரு வீட்டுக்கு போனோம். அப்போ வந்து லீஸ் ஹவுஸ்க்கு தான் நாங்கள் போனோம். ஆனால் அந்த புரோக்கர் வந்து பார்த்திங்கன்னா நான் தண்ணியே இல்லாத வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டார் எங்களை. அதே போல் அந்த வீட்டில் ஒரே எலி தொல்லைங்க, தண்ணியே இல்லை. 3.5 லேக்ஸ் ருபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் பிஃபோர் வந்து நான் ஒரு லீஸ் ஹவுஸில் இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அப்போ கூட கேட்குறேன், ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்குறேன், தண்ணிலாம் 24 ஹவர்ஸும் வரும் அப்படின்லாம் சொன்னாங்க. போய் பார்த்தா மறுநாளே வந்து பார்த்தா தண்ணியே வரல, தண்ணியே போட மாட்டாங்க. அதே போல் சுவிட்சு வெளியில் வச்சுருந்தாலும் அங்கே ஒரு பாட்டி இருப்பாங்க, அந்த ஹவுஸ் ஓனருடைய அம்மா இருப்பாங்க. நம்ம போய் சுவிட்சை போட்டுட்டு வந்தோன்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணி விட்டுருவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு 7-8 மாதம் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. தண்ணியே போட மாட்டாங்க, தண்ணியே வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலி தொல்லை வேற, எலி வேற தொல்லையாக இருக்கும். அப்படியே சமைச்சு சாப்பிட்ட கூட எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். கிச்சனுக்கு போகவும் ஒரு மாதிரியாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஒரே எலியாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வீட்டில் வந்து அந்த 3.5 லேக்ஸ் ருபீஸை வந்து சண்டை போட்டு தான் அந்த கேஷை நான் வாங்கிட்டு வந்தேன். அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் புரோக்கர்ஸை வந்து நம்ப மாட்டேங்க. இருந்தாலும் வேறு என்ன பண்ணுறது, இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வந்து கொரோனாவுக்கு அப்புறமா வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் கொரோனா வந்து வீடுங்க வந்து கிடைக்கிறது கிடையாது. அதனால வந்து சரி புரோக்கர் ஆப்ஷன்லேயே போய் பார்க்கலாம், வேறு வழியே இல்லை, வீடே கிடைக்க மாட்டேங்குதும் போது அந்த ஆப்ஷனில் தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது அப்படிங்கிறதுக்காக ஒரு 5-6 புரோக்கர் கிட்ட சொல்லி வச்சுருக்கோம். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் நமக்கு கிடைக்கல. நம்ம வந்து எப்படி வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறோங்கிறது தான் வந்து தெரியல. பார்ப்போம், கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது, கடவுள் நமக்கு வந்து சேவ் பண்ணுவார், கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு நல்ல வீடாக வந்து காட்டுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த மாதிரி வீடெல்லாம் தேடும்போது நம்ம வாடகை வீட்டிலலாம் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. நமக்கு வந்து ஒரு சொந்த வீடு கண்டிப்பாக கட்டணும். நான் சொல்கிறாங்கல்ல, எலி வலையானாலும் தனி வலை இருக்கணும், ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது எனக்கு சரியாக சொல்ல வரல. சொந்தமாக ஒரு வீடு இருக்கணுங்க கண்டிப்பாக வந்து. ஏன்னா வந்து இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து விலைவாசிகள்லாம் வந்து ஏறிடுச்சு. கண்டிப்பாக சொந்த வீடு வேணுங்க. அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும். நம்ம ரெண்ட் கொடுக்கும்போது தாங்க ஒவ்வொரு மாதமும் வந்து வாடகை கொடுக்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நான் இப்போ இருக்கிற வீட்டுக்கு வந்து ரெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 15,000 நான் வாடகை கொடுக்குறேங்க. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொந்த வீடு மாதிரிலாம் வந்து 15,000 இல்லை 20,000 நீங்கள் கொடுத்தாலுமே அது வந்து நம்ம வீடு கிடையாது. நம்ம வந்து ஹவுஸ் ஓனருக்கு பயந்து பயந்து தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கனாக்கா முடிஞ்ச வரைக்கும் என்னோடய அடுத்த டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து ஒரு வீடு கட்டணும். அட்லீஸ்ட் ஒரு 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 பெட்ரூம் ஒரு கிச்சனாவது இருக்கணுங்க நமக்கு சொந்தமாக. வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹால் ஒரு கிச்சனாவது நமக்கு சொந்தமாக இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நம்ம கட்டிட்டோம்னாலே அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடலாங்க. நமக்கு வந்து சொந்தமாக நமக்கு ஒரு வீடு இருக்குது, நம்ம யாருக்குமே பதில் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த மாதிரி தாங்க.
என்னடா மனோ கிளம்பலாமா?
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 3 மந்த்தாகவே வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் கிடைக்காததுனால நமக்கு வந்து ஒரு சொந்தமாக நம்ம கண்டிப்பாக ஒரு வீடு கட்டியே ஆகணும்.
ஏ மனோ, கிளம்பலாமா?
நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வீடு கட்டணும். அது எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல, அது டெவலப் ஆன ஏரியாவோ டெவலப் ஆகாத ஏரியாவே இருந்தாலும் பரவாயில்ல, நமக்குன்னு சொல்லி ஒரு வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கட்டணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மைண்ட் செட்டில் இப்போ ஓடிட்டுருக்கு. கண்டிப்பாக பார்ப்போம், அது எந்த அளவுக்கு வந்து அந்த கனவு வந்து நினைவாகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். எல்லாருக்குமே வந்து சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அந்த கனவு இருக்க தான் செய்யும். பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு வந்து நடக்குதுன்னு பார்க்கலாம். இது வந்து கீரை வந்து உருவிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.